ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் ஒரு சிலர் வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ் வந்து டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் முக்கியமான டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் UG அண்ட் பிஜி படிக்கிறப்ப சரியாக படிக்கலை. நான் வந்து பிஜிடிஆர்பிக்கு எக்ஸாம்ஸ்க்கு வந்து படித்தா என்னால் பாஸ் பண்ண முடியுமா? ஏன்னா இது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு, இதுக்கு வந்து யூஜி பிஜிலாம் நல்லா படிச்சிருக்கணும்ல அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் இது. ஸோ UG அண்ட் பிஜி சரிங்களா. இங்கே குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நம்ம பிஜி வித் பிஎட் பண்ணியிருக்கணும். ஸோ பிஜிக்குன்னு ஒரு சில பர்சன்டேஜ் இருக்குது சரிங்களா. இந்த பர்சன்டேஜ் இருந்தால் தான் நம்ம எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்காங்க. 45 or 50% நம்ம எடுத்திருந்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ்க்கு வந்து எலிஜிபிள். ஸோ அந்த பர்சன்டேஜ் இருந்தால் போதும், நம்ம வந்து எக்ஸாம்ஸ் வந்து எழுதலாம். ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட்டு இதுதான். நான் வந்து ஸ்கூலில் சரியாக படிக்கல, அல்லது வந்து காலேஜ் படிக்கிறப்ப சரியாக படிக்கல, இந்த எக்ஸாம்ஸ் வந்து நம்ம எப்படி எதிர்கொள்கிறது, அதில் நம்ம பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டுமே நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. ஸோ அதெல்லாமே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் நம்ம யூஜி அண்ட் பிஜியில் எதுவுமே படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சரிங்களா. ஏன்னா அந்த டிஆர்பி கண்டென்ட்டை யூனிட் வைஸாக படிக்கிறப்ப தான் ஸோ இவ்வளோ இருக்க, இவ்வளோமே நம்ம படிக்காமல் விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறப்ப தான் நமக்கு தெரியும். அது ஃபஸ்ட்டு டைம் படிக்கிறவங்க ஃபீல் பண்ணியிருப்பாங்க சரிங்களா. ஆமாம் இல்லை, இவ்வளோ கண்டென்ட் இருக்குது, நம்ம இதெல்லாமே படிக்காமல் விட்டுட்டுமே, இந்த அளவுக்கு நம்ம படிக்காத விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க சரிங்களா. அதனால் நம்ம யூஜி படித்தது பிஜி படித்தது வேறு. அங்கே வந்து நம்ம வந்து ஒரு 10 மார்க் கொஷினாவோ ஒரு 15 மார்க் கொஷினாவோ படிச்சிருப்போம். ஒரு யூனிட்ல ஒரு சில டாபிக் மட்டும் படிச்சிருப்போம். நம்ம பாஸ் பண்ணால் போதும், அல்லது இந்தந்த யூனிட்ல இந்தந்த கொஷின்ஸ் எல்லாமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, இந்த கொஷினை படித்தா போதும் அப்போ சொல்லிட்டு படிச்சிருப்போம். ஆனால் இங்கே படிக்கிறப்ப A to Z அந்த யூனிட்ல ஒவ்வொரு டாப்பிக்லையும் ஒவ்வொரு கண்டென்ட்டையும் என்ன பண்ணுவோம்னா டீட்டெயில்டாக படிப்போம் சரிங்களா. அதனால் நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருந்தாலும் சரி, எப்படி படிச்சிருந்தாலும் சரி, நம்ம எலிஜிபிள் மார்க்ஸ் இருந்தால் போதும். பிஜிடிஆர்பிக்கு இந்த மார்க்ஸ் வந்து இந்த பர்சன்டேஜ் வந்து எலிஜிபிள் அப்படின்னா அது இருந்தாலே போதும். ஸோ அதுக்கடுத்து நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ, ஏன்னா எல்லாத்துக்குமே இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் தான், ஃபர்ஸ்ட்லேருந்து ஒன்றாவது படிக்கிற மாதிரி தான் சரிங்களா. என்னதான் நம்ம வந்து மாஸ்டர் டிகிரி எல்லாமே முடிச்சிருந்தாலும் ஸோ டிஆர்பி அல்லது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது எல்லாமே starting by first A to Z சரிங்களா. என்னென்ன டாபிக் நம்ம வந்து சிக்ஸ்த்தில் என்ன படித்தோம், எயித்தில் என்ன படித்தோம், டென்த்தில் என்ன படித்தோம், டுவெல்த்தில் என்ன படித்தோம். ஸோ அந்த மாதிரி நம்ம சின்ன கிளாஸஸ்லேருந்து படித்த பேசிக் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, கவர் பண்ணுவாங்க சரிங்களா. அதனால் நம்ம எப்படி இதுக்கு முன்னாடி எப்படி படித்தோம் அப்படிங்கிறத வந்து என்ன பண்ணுறோங்க, விட்டுருங்க. நமக்கான எலிஜிபிள் மார்க்ஸ் இருந்தால் போதும். ஸோ இப்போலேருந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து என்ன பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க சரிங்களா. அதனால் அது வேறு, சரிங்களா? காலேஜில் படித்தது வேறு, இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ், சரிங்களா? காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸில் யாருக்கு எப்படி வேணாலும் இதாகலாம். ஏன்னா அங்கே 2 பாயிண்ட், ஒன்று வந்து என்னென்னா எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம், ஸோ அது ஒன்று. ஏன்னா ஒரு சில பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் நோட்டிஃபிகேஷன் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, சரிங்களா? இது ஒன்று. At the same time exam ஹாலில் அந்த 3 hours நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம படித்து நமக்கு எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குது, அந்த கொஷினில் நம்ம எந்த அளவுக்கு இன்ட்ராக்ட் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ அதனெல்லாம் தான் நமக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும், சரிங்களா? அதனால் உங்களுடைய மைண்டில் இருக்கிறது இப்போ படிக்கணும். அதுக்கடுத்து அந்த எக்ஸாம் ஹாலில் நம்ம கரெக்டாக அதை வந்து என்ன பண்ணுவோம், டெலிவர் பண்ணும், பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அதுதான் நமக்கு வந்து சக்ஸஸில் போய் முடியும். அதனால் முன்னாடி எப்படி படித்தோம் அப்படிங்கிறத விட்டுருங்க. ஸோ எப்படி படிச்சிருந்தாலும் கண்டிப்பாக இதுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி முழு எஃபோர்ட்டோட படித்தோம் அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பண்ணாமல் இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுடைய தப்பு, சரிங்களா? எப்பயுமே நம்ம வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் சரி, சொல்கிறது என்னென்னா நம்ம வந்து ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அது அடுத்த கட்டம், அதுக்கான முயற்சியை நம்ம செஞ்சோமா அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு, சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேர் வந்து எழுதியிருக்கேன் சார், எழுதவும் வரவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, மார்க்கு குறைஞ்சிட்டே இருக்கு. ஆனால் அவங்க வந்து அந்த 100% எஃபோர்ட் போட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. ஏன்னா நீங்கள் 100% எஃபோர்ட் போட்டு நீங்கள் செலெக்ஷன் ஆகலை அப்படின்னா அது உங்களை சும்மாவே இருக்க விடாது. அடுத்து எப்படியாவது செலக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள் மைண்டு, சரிங்களா? நீங்கள் எந்த கண்டிஷனில் இருந்தாலும் சரி, எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, உங்களோட மைண்டு அது வந்து விடாது. நம்ம இவ்வளோ நெருங்கிட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம், அடுத்த டைம் வந்து என்ன பண்ணுறோம், அதை வந்து கிளியர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய மைண்ட் இருக்கும், சரிங்களா? அதனால் நம்ம வந்து பாஸ் பண்ணுறோமா, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எடுத்தோடனே இந்த டவுட்டு தான் இருக்குது, நம்மளால பாஸ் பண்ண முடியுமா, இவ்வளோ பேர் எழுதுறாங்களே, இவ்வளோ காம்படிஷன் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்ம வந்து பாஸ் பண்ணுறோம், ஃபெயில் ஆகிறோம், அது அடுத்த கட்டம். அதுக்கான முயற்சியை நம்ம செஞ்சுருக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தான், சரிங்களா? நம்ம ஒரு சில பேர் வந்து இன்டர்வியூஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து முயற்சி பண்ணி தோத்தாலும் அதுவும் சக்ஸஸ் தான் அப்படிலாம் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஸோ முயற்சியே பண்ணாமல் நம்ம தோத்துட்டோம் ஃபீல் பண்ணுறதுக்கு பதிலாக முயற்சி பண்ணோம், ஸோ அது கிடைக்கல, அடுத்த டைம் அதை விட பெட்டராக பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ட்ரை பண்ணுறது மட்டும் எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணாதீங்க. Thank you all.